உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த பொதுக்குழுவில் 26 தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இனிமேல் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்த அரசு நிகழ்ச்சிகளை அரசு வந்து தவிர்க்கவே முடியாது. ஏன் அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறிடுச்சு. 26 தீர்மானங்கள் என்ன அப்படின்னா, உப்புக்கு சப்பானியமான இல்லை. நம்மளுடைய தலையாய நோக்கமே வந்து ஈழ விடுதலை. ஈழ மக்களுக்கு வந்து போர் நடந்து 15 வருஷம் ஆகிப்போச்சு. அவருக்கு உரிய நீதி வழங்கவில்லை, அதுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசு வந்து விவசாய நிலங்களை வந்து அபகரிக்க மாட்டோம், விவசாயிகளோட அனுமதி இல்லாமல் நாங்கள் எடுக்க மாட்டோம், விவசாயத்தை அழிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதியை கொடுத்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஆட்சிக்கு எந்த கட்சி வந்தாலும் சரி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குறிப்பாக விவசாய நிலங்களை அழித்துட்டு வந்து அதில் வந்து ஒரு தொழிற்பேட்டைகள் உருவாக்குறது, விண்ணூர்தி அமைக்கிறது, அதை வந்து விவசாயத்தை அழிக்கக்கூடிய ஒரு தொலைநோக்கத்தில் அவங்க இருக்கிறதுனால அதை வந்து தவிர்க்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து தமிழை வளர்க்கணும், தமிழ் வந்து இருக்க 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 வந்து தமிழே மாற்றிட்டுறாங்க அப்படின்ற இதில் வந்து அது வட மாநிலத்தில் வருகையை கட்டுப்படுத்தணும். வட மாநிலத்தில் வரலாம், வேலை செய்யலாம், அதிலெல்லாம் உரிமை உண்டு. அவர்களுக்கான வாக்குரிமையை கொடுப்பது மிகப்பெரிய கொடுமை. இங்கே வந்து தமிழ்நாட்டினுடைய தமிழருடைய இனம், மொழி, கலாச்சாரம், பண்பாட்டை அழிக்கக்கூடிய முதல் கட்டமாக இந்த வட மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பது மிகப்பெரிய கொடுமை என தீர்மானங்கள் பல்வேறு பேசியிருக்காங்க. 26 தீர்மானங்களும் மிக மிகவும் சிறப்பாக பேசியிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்ன ஒரு கருத்து அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களை எதிர்க்கலாம், தவிர்க்கலாம், ஆனால் அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு கோட்பாடும் அரசியல் கருத்துக்களையும் யாராலும் தவிர்க்க முடியாது. வாழ்க தமிழ், வளர்க நாம் தமிழ்.